பசித்தவர்க்கு உணவளித்தால் இறைவனே நம்மை காப்பார். இந்த வார்த்தைகளின் உண்மையை உணர்த்தும் சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன் நிகழ்ந்த ஒரு அதிசய இடத்தை நோக்கி நம்முடைய இன்றைய பயணம். மத உணர்வு மற்றும் சாஸ்திர சம்பிரதாயங்களையும் கடந்து மனிதாபிமானமே முக்கியம் என்பதை நினைவுபடுத்தும் ஒரு கிராமத்தை நோக்கி நம்முடைய ஆன்மீக பயணம். சுமார் 300 வருடங்களுக்கு முன் கர்நாடகாவில் திவானாக பணிபுரிந்தவர் ஸ்ரீதர ஐயாவாள். இவர் தன்னுடைய சொத்துக்களையும் பதவியையும் துறந்துவிட்டு கும்பகோணத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவிசநல்லூரில் குடிபெயர்ந்தார். தினமும் அருகேயுள்ள திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரரை தரிசிப்பார். அர்த்தஜாம பூஜையும் காண்பார். சிவன் மீது மிகுந்த பக்தி கொண்ட இவர் ஒரு நாள் இவரது தந்தையார் மறைந்த திதி கார்த்திகை மாதத்தில் சில பிராமணர்களுக்கு சிரார்த்த சமையல், அதாவது ஒருவர் இறந்த நாளன்று அவருடைய நினைவாக சில பிராமணர்களுக்கு உணவளித்து அவர்கள் சாப்பிட்டு போக மீதமுள்ள உணவை பசுமாட்டிற்கு கொடுப்பது சிரார்த்த சமையல் என்று அழைக்கப்படுகிறது. தமிழ் மாதமான கார்த்திகை மாதத்தில் தன்னுடைய தந்தையார் நினைவு நாளன்று சில பிராமணர்களுக்கு சிரார்த்த சமையல் செய்ய ஏற்பாடு செய்துவிட்டு அருகில் உள்ள காவேரி ஆற்றில் நீராடச் சென்றார். திரும்பி வரும்பொழுது எதிரே ஒரு வயதான ஏழை ஒருவர் ஐயாவாளிடம், சுவாமி, ரொம்ப பசிக்கிறது, ஏதாவது சாப்பிட கொடுங்களேன் என கேட்டார். அவர் மீது இரக்கம் கொண்ட ஸ்ரீதர ஐயாவாள் அவரை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து வந்து பசி மயக்கத்தில் இருந்த அந்த ஏழைக்கு பிராமணர்களுக்காக சமைக்கப்பட்ட சிரார்த்த சமையல் உணவை கொடுத்து ஏழையின் பசியையும் ஆற்றினார். ஐயவாள் சாஸ்திரத்தை மீறிவிட்டார் என்று கோபமடைந்த அந்தணர்கள், நீங்கள் செய்த இந்த காரியத்திற்காக கங்கையில் நீராடி வந்தால்தான் நாங்கள் உங்கள் தந்தைக்கு திதி கொடுத்து இந்த சிரார்த்த உணவை ஏற்றுக்கொள்வோம் என்று கூறியதுடன் கோபமாக அங்கிருந்து சென்று விட்டனர். ஒரே நாளில் காசிக்கு சென்று கங்கையில் நீராடி விட்டு அன்றே திரும்பி எப்படி தன்னுடைய தந்தையின் திதியை கொடுக்க முடியும் என்று கவலை அடைந்த ஐயாவாள் அசதியில் படுத்து உறங்கிவிட்டார். அவரது கனவில் தோன்றிய சிவபெருமான், உன் இல்லத்தில் உள்ள கேணியில், அதாவது உன் வீட்டில் உள்ள கிணறில் கங்கையை கொண்டு வருவேன் என்று உறுதியளித்து மறைந்தார். இந்த நிகழ்வுகள் நடந்த ஐயாவாளின் வீட்டின் முன்பகுதியை தான் நாம் இப்பொழுது தரிசனம் செய்கிறோம். இப்பொழுது இந்த இடம் ஐயாவாள் மடம் என்று அழைக்கப்படுகிறது. தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்த ஐயாவாள் தன்னுடைய வீட்டின் பின்புறம் அமைந்த கிணற்றின் அருகே சென்று மனமுருக கங்காஷ்டகம் பாடினார். அதாவது கங்கை நதியின் நீரை குறித்து புகழ்ந்து பாடினார். 4 பாடல்கள் முடிந்து 5வது பாடல் பாடியவுடன் நாம் பார்த்து கொண்டிருக்கும் அவருடைய வீட்டின் பின்புறம் உள்ள இந்த கிணற்றிலிருந்து கங்கை நீர் பொங்கி வழிந்தது. அந்த நீர் முழுவதும் கிராமமான திருவிசநல்லூர் சாலை முழுவதும் கங்கை நீர் வெள்ளமாக பாய்ந்தோடியது. ஐயாவாளும் தன் வீட்டில் கிணற்றில் வந்த கங்கை நீரில் நீராடினார். கோபமடைந்து சென்ற அந்தணர்கள் ஐயாவிடம் மன்னிப்பு கேட்டு அவர்களும் கங்கையில் நீராடினார்கள். ஸ்ரீதர ஐயாவாளின் உற்சவ திருமேனியை தான் இப்பொழுது காண்கிறோம். ஒவ்வொரு கார்த்திகை அமாவாசை என்றும் ஐயாவாளின் கிணற்றில் கங்கை நீர் பொங்கி வருவதாக இங்குள்ள மக்கள் கூறுகிறார்கள். இந்த புனிதமான கிணற்றின் நீரை அருந்துவதால் உடல் மற்றும் மனதில் ஏற்படும் நோய்களும் தீருகிறது என்பது ஒரு தொன்மையான நம்பிக்கையாகும். தமிழ்நாட்டில் கும்பகோணத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவிசநல்லூரில் ஐயாவாளின் மடம் அமைந்துள்ளது. மத சம்பிரதாயங்களை விட மனிதாபிமானமே முக்கியம் என்பதை நினைவுபடுத்தும் சாட்சியாக இந்த கிணறும் இந்த இல்லமும் திகழ்கிறது. நாமும் நல்ல மனிதாபிமானமுள்ள மனிதர்களாக வாழ்வோம் என்ற பிரார்த்தனையுடன் அங்கிருந்து விடைபெறுகிறோம்.